வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் வாழ்த்துரை வழங்க உள்ள மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும்
போராடினால் ஆண்களுக்கும் தருகிற அரசு இந்த ஆண்டு ஆண்களுக்கு. அந்த நிலையில எல்லா நிலையிலும் தமிழ்நாடு மக்கள் உயர வேண்டும் என்று பாடுபட்டுகின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய நாட்டுடைய முதலமைச்சர். இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று சொன்னால் சட்டமன்றத்திலே சொன்னார், இந்தியாவிலே என்னை சிறந்த முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் நாடு, என் தமிழ்நாடு சிறந்த நாடு என்று சொன்னால்தான் நான் ஏற்றுக்கொள்வேன் சொல்லக்கூடிய முதலமைச்சரை இந்த நாடு பெற்றிருக்கிறது.
தனியார் வேலை வாய்ப்பு முகாமுக்கு வருகை தந்து தனியார் வேலை வாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட வேண்டும். 2000 மாணவ செல்வங்களையாவது அழைத்து 100ற்கு மேற்பட்ட தனியார் நிறுவனங்களை வரவழைத்து வேலை தேடுவோரையும் வேலை வாய்ப்பு வழங்குவோரையும் சந்திக்க வைத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அரசினுடைய திட்டமாகும். அந்த திட்டத்தின்படி வேலூரிலே இதுவரைக்கும் 4 வேலை வாய்ப்பு முகாம்கள் நடத்திவிட்டோம். இன்னும் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தாலுகாவிலும் இதை போல வேலை வாய்ப்பு முகாம்கள் ஏற்படுத்தி நம்முடைய மாவட்டத்தில் இருந்து படித்து இருக்கிற மாணவ மாணவியர் அனைவரும் ஏதாவது ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பது இந்த அரசினுடைய நோக்கமாகும். அரசு அரசு பள்ளியிலே படிக்கிற 10ஆம் வகுப்பு படித்த மாணவன் 11, 12 வகுப்பிலே சேருகிறானா, 12ஆம் வகுப்பு படித்த மாணவன் உயர்கல்வியிலே சேருகிறானா, அவங்க எந்த உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உயர்கல்விக்குல அதுக்கு ஒரு கல்லூரி கனவு என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அரசு பள்ளியிலே படிக்கின்ற 12ஆம் வகுப்பு படிக்கின்ற அத்துணை மாணவர்களும் உயர்கல்வி படிக்க வேண்டும். அதை போல உயர்கல்வி ஒருவேளை 10, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் அவங்க எல்லாரையும் சப்ளிமெண்ட் எக்ஸாம் எழுத வச்சு தேர்ச்சி பெற வச்சு அவங்க ஏதோ ஒரு உயர்கல்வியிலே சேர வேண்டும் என்பது அரசு ஒரு முழு முனைப்போட பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல அனைத்து கல்லூரிகளிலும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 3 வருடம் படிக்கும் பொழுதே ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு சிறு பயிற்சிகள் வழங்கி, 1 மாத பயிற்சி, 45 நாட்கள் பயிற்சி, அதை மாதிரி வல்லுநர்களை கொண்டு பயிற்சி வழங்கி 3 ஆண்டு கல்வி படிப்பை முடித்தவுடன் அவன் அந்த மாணவ மாணவியரெல்லாம் வேலை வாய்ப்பிற்கு, வேலைக்கு செல்வதற்கு அவர்களை தயார்படுத்துவதற்காக நான் முதல்வன் திட்டத்துல பல்வேறு பயிற்சிகள் வழங்குகிறார்கள். இங்கே வந்திருக்கிற மாணவ செல்வங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட பயிற்சியை எடுத்த காரணத்தினால் இங்கே இந்த தனியார் நிறுவனங்கள் நடத்துகிற இந்த இன்டர்வியூல தேர்ச்சி பெற்று அவர்களால் நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கடந்த 2 ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ளது. இங்கே இந்த ஒரு சிறப்பான முகாமை ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய மாவட்ட வேலைவாய்ப்பு துறையை சார்ந்த நண்பர்கள் மற்றும் வருவாய்த்துறை, பத்திரிகை துறை, அனைத்து துறை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த முகாமானது இன்னைக்கு 3 சமுதாயம் மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய அரசினுடைய நோக்கமாகும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட முகாம்களை எல்லாம் நாங்கள் அரசினுடைய ஆணை கீழ் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை அனைவரும் பயன்பெற வேண்டும். இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த முகாம்களில் பயன்பெற வேண்டும் என்பதை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி.
மகாலட்சுமி, சசிகலா பணி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களைத் தொடர்ந்து ரஞ்சனி. அவர்களைத் தொடர்ந்து சிவரஞ்சனி அவர்கள். கௌரி அவர்கள். சங்கரி அவர்கள். நிரோஷா அவர்கள். சுஜிதா அவர்கள். கே விஜய் அவர்கள்.
வினோதினி அவர்கள். ராமு வாங்க. பணி ஆணைகளை வழங்கிய பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பணி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களைத் தொடர்ந்து ரஞ்சனி. அவர்களைத் தொடர்ந்து சிவரஞ்சனி அவர்கள். கௌரி அவர்கள். சங்கரி அவர்கள். நிரோஷா அவர்கள். சுஜிதா அவர்கள். கே விஜய் அவர்கள். வினோதினி அவர்கள்.